ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் கிரியேட்டிவிட்டியில் உருவாக்கின இந்த வாட்டர் can, இதை வச்சு இந்த பிளான்ட்டுக்கெலாம் தண்ணி ஊற்றுவேன். பாருங்க, ஓனர் தூர போடக்கூட தூர போடுன்னு சொல்லி கொடுத்த இந்த கேனை வந்து நான் வந்து வெட்டி அதுக்கு உரம் மண்ணுலாம் போட்டு நான் வந்து செடி வளர்க்குறேன். என்னுடைய கிரியேட்டிவிட்டி பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மீண்டும் மீண்டும் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். என்னுடைய நம்முடைய சொந்தம் மீண்டும் மீண்டும் தொடர வழிவகை செய்யுங்க நண்பர்களே. Thank you my friend. பாருங்க என்னுடைய கிரியேட்டிவிட்டி பாருங்க. இந்த கேனை அறுத்து அதுக்கு மண்ணெலாம் போட்டு உரம்லாம் போட்டு செடியாக்கிட்டேன். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அப்படி மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுருங்க சொந்தங்களே, தங்கங்களா.